வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சில சமயம் நீங்கள் ரொம்ப வேக வேகமாக என்னுடைய பதிவுகளை பார்க்கிறீர்கள். சில சமயம் ரொம்ப சோம்பேறித்தனப்பட்டு அழுத்துக்கிட்டு பார்க்காமையே விட்டுடுறீங்க. நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் உங்களை. நான் உங்களை பார்க்குறேன் இல்லையா? உங்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நான் கணிப்பேன் இல்லையா? அதை மாதிரி தான். ஆனால் இந்த கள்ளாமை அதிகாரத்தின் இறுதி குறளை நாம் பார்க்கலாம். இந்த ஃபுல்லுமே இந்த கள்ளாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு? மனதால் கூட பிறருடைய பொருளை நாம் விரும்பி திருடுதல் கூடாது. அத்தகைய செல்வம் அதிகமாக நாம் திருட்டுத்தனத்தால் சேர்த்தாலும் அது மிக விரைவாக எப்படி சேர்ந்ததோ அதுபோல் அழிந்துவிடும். கள்ளம் செய்பவர்கள் ஒரு நாளும் வாழ்வில் முன்னேறி வாழ இயலாது. அவர்கள் சிக்கனமாக வாழத் தெரியாது. ஆகையால் எல்லாவற்றையும் அவர்கள் பெருவாரியாக இறைத்து கடைசியில் ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள் என்று பலவேறு விதமாக இந்த கள்ளாமையை பற்றி அவர் கூறுகிறார். 10வது குறளுக்கு போலாமா? கள்வார்க்கு தள்ளும் உயிர் நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேளுலகு. கள்வார்க்கு தள்ளும் உயிர் நிலை கள்வார்க்கு தள்ளாது புத்தேளுலகு. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை, கள்ளத்தனம் செய்து திருடி பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு அதனை கவர்ந்து சென்று விட்டோம் என்றால் அத்தகைய மனிதனை அவனுடைய உயிரே விரும்பாது, தள்ளி போகும், தவறி போகும். அவனிடம் இருக்க வேண்டும் என்று அவனுடைய உயிரே ஒரு நாளும் நினைக்காது. ஆனால் கள்ளார்க்கு, கள்ளார் என்றால் கள்ள மனம் இல்லாதவர்கள், பிறருடைய பொருளுக்கு ஆசைப்படாதவர்கள், திருடாதவர்கள், அவர்கள் கள்ளார். அந்த கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழுலகு. தேவ உலகம் கூட அவர்களை தள்ளி விடாமல் ஏற்றுக்கொள்ளவே விரும்பும். ஆக திருடினோம் என்றால் நாம் நம்முடைய உயிராலேயே விரும்பப்படாதவர்களாக மாறிவிடுகிறோம். ஆனால் கள்ளத் தொழிலை நாம் செய்யாமல் இருந்தால் ஈரேழு உலகமும் அங்குள்ளவர்களும் நம்மை மிகவும் நேசித்து புறந்தள்ளாமல் அணைத்து செல்வார்கள், அரவணைத்து செல்வார்கள் என்று இந்த குறள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இனி அடுத்த அதிகாரத்தில் நாம் சந்திக்கலாம். இன்று உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பு சகோதரி மணிமேகலை. நன்றி.